கோழிலாம் வளர்த்தாதான் சாப்பிட்றதுக்கு கூச்சம் இல்லாமல் சாப்பிட்லாம், நிறைய சாப்பிட்லாம், வேணும் வேணையான்னு சொல்லி சாப்பிட்லாம். இதை தான் அறுத்து குழம்பு வைக்க போகிறோம் பாருங்கள். நாட்டுக்கோழி ரெடி ஆயிடுச்சு, உரிச்சாச்சு. அடுத்து ரெடி ஆக போகிறாப்புல பாருங்கள். ஆஞ்சாச்சு,
வீரசிங்கத்துக்கு சிரம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு.
காயெல்லாம் கட் பண்ணியாச்சு. இஞ்சி பூண்டு விழுது, பட்டை, சோம்பு, கசகசா இது எல்லாமே சேர்த்து போட்டு தாளிச்சிட வேண்டியது தான். அரிஞ்சு வச்ச வெங்காயத்தை கொஞ்சம் போட வேண்டியது தான். வெங்காயம் நல்லா வதங்கி பொண்ணு வறுவலாக வரணும். இஞ்சி பூண்டு விழுது. அடுத்து இஞ்சி பூண்டு, இஞ்சி பூண்டு நல்லா வறுந்து வரணும். அடுத்து மல்லித்தழை போட்டுக்க வேண்டியது தான். அப்புறம் கொஞ்சம் தக்காளி, தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் தக்காளி வணக்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு கொஞ்சம் போடணும். நாட்டுக்கோழி நல்லா வேகணும், அதனால் குக்கரில் வச்சா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டு சிக்கன் பொடி, கரம் மசாலா, கொஞ்சம் குழம்புத்தூள், சீரக பொடி கொஞ்சம் மொத்தமாக போட்டு மசாலா நல்லா குழஞ்சி வந்த பிறகு கறியை போட வேண்டியது தான். கறியை நல்லா போட்டு நல்லா பிரட்டி விட்டுணும். நல்லா கறியை நல்லா வடிக்க வடிகட்டி போட்டுடணும். ஏன்னா அந்த தண்ணி வந்து கவுச்சடிக்கும் குழம்பு. நல்லா வடிகட்டி போட்டு கறியை நல்லா பிரட்டி போட்டுடணும். நல்லா பிரட்டி விடணும். கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் எலுமிச்சம்பழம் கொஞ்சம் புழிஞ்சு விட்டுக்கணும், நல்லாயிருக்கும். அப்புறம் அவ்வளோதான், தண்ணி எடுத்து ஊற்றிக்க வேண்டியது தான். கறியை போட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு மூடியை போட்டுருங்க. மூடியை போட்டு ஒரு ஆறு ஏழு விசில் வைங்க. அப்போ தான் நல்லா கறி வெந்து வரும். வேண்டியதுதான். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வெந்துருச்சா கொஞ்சம் இன்னும் ஒரு கொதி விடணும். நல்லா கொதி விட்டுட்டு நல்லா சுண்டி வந்துடும். சுண்டி வந்த பிறகு கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றி அதில் ஊற்றிடணும். கொஞ்சம் தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டா குழம்பு முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் நம்ம பரிமாற வேண்டியது தான். கொதிக்குது பாருங்கள், தேங்காய் அரைச்சி ரெடியாக இருக்கா, போட்டு நல்லா கிண்டி விட்டணும். கிண்டி விட்டால் குழம்பு ரெடி. தேங்காய் ஊற்றிட்டு நல்லா ஒரு ஒரு கொதி விட்டுணும். கொதி விட்டு அந்த தேங்காவோட வாசனை பச்சை வாசனை போனால் போதும், குழம்பு சூப்பராக இருக்கும்.
நல்லா விசில் ஒரு ஆறு ஏழு விசில் வைக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும், நல்லா வேகும். நாட்டுக்கோழி கொஞ்சம் ரப்பாக இருக்கும், அதனால் குக்கரில் வச்சு பண்ணிங்கன்னா நல்லா கறி நல்லா வெந்து வந்துடும். சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு, கறி போட்டாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கருத்து இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.